ஒன்றிய குழு சாதாரண கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் சாதாரண கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்துக்கு ஒன்றிய குழு தலைவர் சுமதி தலைமை வைத்தார். திருமானூர் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் முன்னிலை வைத்தனர். இந்த கூட்டத்தில் முதலில் செலவு இனங்களை வாசித்தனர். அப்போது மஞ்சமேடு ஊராட்சி கவுன்சிலர் மதியழகன், கல்லூர் கிராமத்திற்கு கடந்த 4 ஆண்டுகளாக கொள்ளிட கூட்டு குடிநீர் திட்டத்தை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று போராடி வருகிறோம். ஒவ்வொரு ஒன்றிய குழு கூட்டத்திலும் நான் எனது கோரிக்கையை வைத்துக் கொண்டேதான் இருக்கிறேன். ஆனால் இதுவரை அதற்கு தீர்வு காண வரவில்லை. மஞ்சமேடு ஊராட்சியில் இருந்து தஞ்சை மாவட்டம் மேலும் புதுக்கோட்டை மாவட்டம் வரை தண்ணீர் எடுத்து செல்லப்படுகிறது. மேலும் மஞ்சமேடு கிராமத்தில் இருந்து அரியலூர், பெரம்பலூர், செந்துறை, ஜெயங்கொண்டம் என பல்வேறு நகரங்களுக்கு கொள்ளிட கூட்டு குடிநீர் செல்கின்றது. அந்த வழியாக தான் எங்கள் ஊர் உள்ளது. கல்லூர் நாங்கள் வைக்கும் கோரிக்கையை அரசு மற்றும் அரசு அலுவலர்கள் அதிகாரிகள் கவனத்தில் எடுத்துக்கொள்வதே இல்லை என்று கூறினார். மேலும் இப்போதாவது இந்த கூட்டத்தில் நடைமுறைக்கு கொண்டு வாருங்கள், இல்லை என்றால் கல்லூரி மாணவர்கள் பொதுமக்களை திரட்டி அரியலூர் தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட போவதாக எச்சரித்தார். மேலும் வெங்கனூர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர், பள்ளிக்கூடம் சேதமடைந்து உள்ளது, மழைநீர் ஒழுகுவது மாணவர்களுக்கு பாதிப்பில்லாமல் பள்ளிக்கூடம் கட்டிடத்தை சரி செய்து கொடுங்கள், ஊராட்சியில் கிராம சாலை சேரும் சகதியுமாக உள்ளது, அதையும் சரி செய்து கொடுங்கள், நாங்கள் யாரிடம் போய் சொன்னாலும் யாரும் கண்டு கொள்வதே இல்லை, ஊராட்சி மன்ற தலைவரிடத்தில் கூறுங்கள் என்று சொன்னார்கள். ஊராட்சி மன்ற தலைவரும் அதை சரி செய்வதாக தெரியவில்லை. திருமானூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்களிடம் எந்த பலனும் இல்லை என்று வெங்கனூர் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் கூறினார். இதற்கு பதில் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் நேரில் வந்து ஆய்வு செய்வதாகவும் செய்த பிறகு அதற்கான வேலைகளை உடனே செய்து தருவதாக கூறினார்கள். மேலும் இந்த கூட்டத்தில் அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் கோரி வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெற்றனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
எனக்கு நான் பேசிட்டு சொல்றேன் உங்களுக்கு. இந்த வாரத்துக்குள்ள நான் பதில் சொல்றேன்.
சரிங்க மேடம். சார் சொல்லுங்க சார். வெற்றியூர் கல்லூர் கிராமத்துக்கு அது ஏற்கனவே இருக்கு, 96ல் போட்டது இருக்கு.
காசுவா எங்கள் ஊர் டேங்கு ஒழுகி பாதி ஊருக்கு தண்ணி வருது. ஒரு தெருவில் வருது, ஒரு தெருவில் வர மாட்டேங்குது. அதை யாராச்சும் வந்து ரிப்பேர் பார்த்துருக்கீங்களா? இந்த பள்ளிக்கூடம் இடிஞ்சு போச்சுன்னு எத்தனை தூரம் சொன்னேன், யாராச்சும் கவனிச்சிருக்காங்களா? இந்த சுடுகாடு இடிஞ்சு போய் ஒரு சைடு அந்த பிரேதம் சுற்றி வர இடத்துல இடிச்சுக்குதுன்னு சொல்கிறாங்க, அதை பார்த்துருக்காங்களா? ஒரு ரோடு கொடுத்தாங்க, ஒரு வருஷம் ஆச்சு, என்னன்னு திரும்பி பார்க்கல. அது யாரையாச்சும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்களா?
தலைவர்கிட்ட சொல்லி பார்க்க.
தலைவர் எப்படிங்க ரோடுலாம் பார்ப்பாரு? நம்ம இந்தியா தானே.
ரோடு இல்ல, வாட்டர் சப்ளை தான் மெயின். வாட்டர் சப்ளை பார்க்க சொல்றேன். ரோடு நான்
அதான் இப்போதான் கட்டுறேன்னு சொல்கிறாரு. அன்னமும் தண்ணி எப்படி குடிக்கிறது?
வந்து பார்க்குறேன்.
பாதி ஊர் தண்ணியாக ஒரு வாரம் இல்லாமே கிடக்கு. அங்கே எங்கள் வீட்டுக்கு வீடு வீட்டுக்கு வீடு போய் காலனி தெருவில் இருந்துச்சு. இன்னும் 4 மீட்டிங் போட போகிறீங்க, அப்புறம் எல்லாம் முடிஞ்சு போச்சு.
நான் வந்து பார்க்குறேம்மா, நான் வந்து பார்க்குறேன். நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
ஒன்று.
இது செய்யலைன்னா கேன்சல் பண்ணுங்க கேட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதனால செய்ய முடியும்னா செய்யலாம். இல்லை இப்போ அவங்க சொல்ற மாதிரி எதுவும் அதில் இஷ்யூ இருக்கு, அதை செய்ய முடியல அப்படின்னா எழுதி கொடுத்துருங்க. அதை வந்து இந்த வருஷத்து ஒர்க்கில் மாற்றிக்கலாம். அதே ரூபாய்க்கு இந்த வருஷத்து ஒர்க்கில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அதை கேன்சல் பண்ணிக்கலாம். அதை மட்டும் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். வேற எதுவும் யாரும் பேசுறீங்களா?